மாடு கயிறு வாங்க, மாடு கயிறு வாங்க,
ஹலோ ஹலோ, என்ன மாட்டு கயிறு வாங்கலாம்.
மாடு கயிறு வாங்க, மாடு கயிறு வாங்க.
Okay, your time start now.
தற்சமயத்திலே பதினான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காளை
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகரிலே புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு இலுப்பக்குளத்து அய்யனார் கோவில் ரகு பிரதர்ஸ் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு அன்று முதல் இன்று வரை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் எலியார்பத்தி அன்பு காளையினுடைய உரிமையாளர் வீரா குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக ராயர்பட்டி சாராய கலை என்ற வீரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
மேலும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே உயர்வையாடு நடைய அருமாறுபட்டுக் கொண்டிருக்கிற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு
உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற P K media Tamilan trending என்னமோ ஒரு போட்டோகிராபி உரிமையாளர்களுக்கு
மாற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியின் அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கொட்டாம்பட்ட கொட்டாம்பட்டி காவல் நிலையத்தினுடைய காவல் அதிகாரிகள் அன்பு சொந்தங்களுக்கு
மற்றும் மருத்துவ குழுவில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மீனாட்சி மிஷின் சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு அனைத்து உறவுகளுக்கும் வெற்றி பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொள்கின்ற அத்துணை நல் உள்ளங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாமரைப்பட்டி போஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எலியார்பத்தி ஜல்லிக்கட்டு புகழ் அன்பு காளையின் சார்பாகவும் வீரா குரூப் சார்பாக மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டா.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்ட வினோபா காலனி அம்மச்சி காளை, அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட வெள்ளியங்குன்ற ஐக்கியம் நண்பர். அதற்கு அடுத்தபடியாக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தனக்கம்பட்டி சரண்ராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை
வெள்ளலூர் நாடு இலுப்பக்குளத்து ஐயனார் துணையோடு
ரகு பிரதர்ஸ் காளை மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எலியார் பத்தி ஜல்லிக்கட்டு புகழ்
அன்பு காளையினுடைய உரிமையாளர் வீரா குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமாக சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக தாமரப்பட்டி போஸ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினும் எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
இருவிழியாட்டமா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பள்ளவிழி ஓட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயோர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான கே புதூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
கே புதூர் மண்ணுதான் எங்க ஊரு,
அறிவுமலை கருப்பசாமி அருளால் ஆடுது வாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊர் அப்பு. Okay okay. இந்த கடுமையான ஓட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக வினோபா காலை அம்மச்சி காலை இந்த காளையை எதிர்கொள்வதற்காக வெள்ளியங்குன்றாம் ஐக்கிய நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக சென்னகரம்பட்டி அம்மச்சி ஐயனார் கோவில் காளை அதனை எதிர்கொள்வதற்காக ஏ வல்லாளப்பட்டி
நொண்டிச்சாமி குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு காளையா? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
தற்சமயத்திலே பதினான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இலுப்பக்குளத்து ஐயனார் துணையோடு ரகு பிரதர்ஸ் அவரது காலை.
அந்த காளையை அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்து அறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா, கை தட்டுங்கள்
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
திண்ணையில் தான் உறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒன்பது வீரர்கள் கொற்றை காளையா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேய்க்கும் பதினெட்டு கைகளா,
இருவிழியாட்டமா,
பள்ளவிழி ஓட்டமா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஜல்லிக்கட்டு புகழ் எலியார் பத்தி அன்பு காலை சார்பாக வீரா குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காலையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம், காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
காலவரால் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு ஆள் வாழை புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் பிடிக்கிறேன். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே பதினான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்ட ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளலூர் நாடு இலுப்பக்குளத்து ஐயனார் துணையோடு ரகு பிரதர்ஸ் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் அன்பு காளையின் உரிமையாளர் சார்பாகவும் வீரா குரு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றா சீட்டில் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க வீரர்கள், காலை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள்,
காலையும் சிறந்த காலை.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க. அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, அண்ணே மாட விட்டுருங்க, அண்ணே மாட விட்டுருங்க, அண்ணே மாட விட்டுருங்க. ஓகே. மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இப்ப வினோபா காலனி அம்மச்சி காலை விரைந்து வாங்கப்ப. வெள்ளியங்குன்றம் ஐக்கியம் நண்பர்கள் விரைந்து வாங்கப்ப.